சீமான் வந்து அந்த அந்த வகுப்பை சேர்ந்தவர் அல்ல. அவர் வந்து அந்த முத்திரை அவருக்கு எப்படி விழுந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் மிங்கிலான இடம் இருக்கு பார்த்தீங்களா உங்களுக்கு, அது அந்த சமூகத்தை சேர்ந்த இடம். அது
இல்ல, அந்த சமூகத்தை சார்ந்தவர் அல்ல அப்படின்னா எந்த சமூகத்தை சொல்ல வர்றீங்க? சார்ந்தவர் அல்ல அப்படின்னு
தேவரினம். அவர் வந்து சில இடங்கள்ல வந்து பல பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒன்று ஒன்று அவங்க மெயினாக போனாங்கன்னா அந்த சோபா நடிகர் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய கல்லறையை தான் அந்த இடத்துல ஒரு பேஸ் மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. அப்போ இப்போ நம்மளே அந்த பார்க்கும்போது, இப்போ நம்ம சமீபத்தில் பார்க்கும்போது அந்த கலரை பார்க்கும்போது இவங்க சொல்கிறத ஞாபகத்துக்கு வருது. எப்படின்னா, இங்கே தான்ப்பா படுத்து தூங்கிட்டு இருப்போம் அப்படின்றது. இப்போ ஏன்னு கேட்டால் ஒரு நினைவு சின்ன மாதிரி ஆக்கிட்டாங்க. அவங்களுக்கு அப்போ வந்த புதுசில் அது பெருசு இல்லைங்களா. சோபா எங்களும் மாபெரும் நடிகை அப்படின்னு. இப்போ என்னென்னா சைக்கிள் ஓட்டுறது ஒவ்வொரு பக்கம் வாய்ப்பு தேடி வாய்ப்பு தேடி போகும்போது ஆளாளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. இப்போ தான் வேதா அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர், அவருடைய அவர் வந்து கோ ப்ரொடியூசர், அவருடைய மூல ப்ரொடியூசர் யாருன்னு கேட்டிங்கன்னா மு க தமிழரசு, இன்றைய தமிழக முதல்வர் அவர்களினுடைய உடன் பிறந்த சகோதரர். சிலர் பேசுனதை வச்சுட்டே அந்த மைண்டில் ஏற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிக்ஸட் டியூன் ஆயிடும். அதை அவங்க எப்போ பிரயோகம் பண்ணுவாங்கன்னா காலங்கள் பார்த்து கரெக்டாக அடிப்பாங்க. அது இவங்க சொல்கிற மாதிரி புத்தகத்தை படித்து பார்த்து அதை மெமரி பண்ணி தான் பேசணும் அவசியம் கிடையாது. நாலு பேர் இப்போ மணிவன் சார் ஒரு பக்கம் ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன், அந்த கருத்து இவர் கேட்டாருன்னா இவருடைய ஆங்கிள் வேற மாதிரி மாறும்.
ரியல் ஒன் நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். இந்த சீமான் குறித்து பல்வேறு செய்திகள், கருத்துக்கள், சீமான் யார், எங்கிருந்து வந்தார் அப்படிங்கிற கருத்துக்கள், செய்திகள் இருந்தாலும் சீமான் குறித்து சொல்லப்படாத செய்திகள் பல இருந்துகிட்டே தான் இருக்கு. சீமான் எப்படி சென்னைக்கு வந்தாங்க, எப்படி சினிமா துறையில யார் யார் மூலமாக ஒரு பெயர் சொல்லக்கூடிய இயக்குனராக வலம் வந்தாங்க, அரசியல் கட்சி ஆரம்பித்தது எப்படி, நாம் தமிழருடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக எப்படி வந்தாங்க, இப்படி பல்வேறு சீமான் குறித்து இதுவரை சொல்லப்படாத செய்திகளை பகிர்ந்து கொள்வதற்காக நம்மோடு இணைகிறார் இயக்குனர், பத்திரிகையாளர் என பன்முகம் கொண்ட ராஜ் கிருஷ்ணா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், சீமான் வந்து சென்னைக்கு வந்தது எப்படி, இந்த சினிமா துறையில அவருடைய என்ட்ரி எப்படி இருந்தது?
ராமநாதபுரம் மாவட்டம் இளையான்குடி பக்கத்தில் ஒரு கிராமம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைய திமுகவில் ஒரு கேகேநகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு முக்கியமான பிரமுகர் அவர், இயக்குனர் அதியமான். இவங்கெல்லாம் ஒரு கல்லூரி தோழர்கள்.
யார் சீமான் அவர்களுக்கு இயக்குனர் அதியமான் கல்லூரி தோழர்.
கல்லூரி தோழர். அவர் வந்து வீரநடைன்ற ஒரு படம் கூட சீமானுடைய டைரக்ஷனில் அவர் ப்ரொடியூஸ் பண்ணார். அதில் வந்து இவர் முன்னாடி வந்தது பின்னாடி வந்ததுன்னு பார்க்கும்பொழுது அந்த ஒரு முக்கியமான நண்பர் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சென்னைக்கு வந்துட்டார். சென்னையில் வந்து அவர் வந்து அப்புறம் தன்னுடைய வாழ்க்கை தேடல் லெவலில் அவர் இருக்கார் அந்த காலகட்டத்தில்.
அந்த முக்கியமான நபர் பேர் சொல்லலாமா சொல்லக்கூடாது? அந்த முக்கியமான
இல்லை, அவர் எல்லாம் நம்ம சொல்லலாம் சார். ஆக்சுவலாக என்ன இருக்குது, இது வந்து நம்ம வந்து இட்டுக்கட்டியோ கதை கட்டியோ பேசப்படுகிறது. அண்ணனுடைய வாழ்க்கையை நம்ம கூட இருந்து பார்த்தவங்க தான். சீமான் என்கிற ஒரு இயக்குனர் வந்து அவருக்கு முன்னாடியே அவர் நம்ம பார்த்தவங்க தான். தனசேகரன் அண்ணன் கா தனசேகர் இருக்கார் உங்களுக்கு. ஆக்சுவலாக அவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கிராமத்தை சேர்ந்தவர்கள் அவங்க.
அப்போது அண்ணன் ஃபஸ்ட்டு வந்து தனசேகர் அண்ணன் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர்
தனசேகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவில் ஒரு முக்கியமான
இல்லை, அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா திமுகவுக்கும் சீமானுக்கும் என்றுமே ஒரு பந்தபாசம் ஒன்று இருந்து கொண்டு இருக்கிறது. அது வந்து உண்மையான விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா அது பின்னாடி நான் வர்றேன். இன்றைய திரையுலகத்துக்கு இவர் வர்றதுக்கு முழு காரணமே முதல் படம் இவர் எழுதிய ராசாமகன் படத்தினுடைய கதை வசனம் தான். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் யார்? மு க தமிழரசு. அது என்னமோ சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ
மு க தமிழரசு அப்படின்னா தமிழக முதலமைச்சர் mk stalin அவருடைய சகோதரர்.
சகோதரர், அவர் தான் இவருடைய முதல் படம். அந்த பின்னாடி நம்ம வரும்போது வருவோம் உங்களுக்கு. அப்போது இவருக்கு சின்ன வயசுலேயே அந்த எமோஷன் சொல்லிட்டு அந்த நம்ம கே கே நகரில் பகுதியில் வந்து கன்னியாபுரம்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியா, அடிக்கடி அண்ணன் சொல்லுவார், நாங்கள்லாம் சுடுகாட்டில் படுத்து தூங்கி கொண்டிருந்தோம் சொல்லும் பொழுது அந்த விஜயரா அந்த கன்னியாபுரத்து நியர் வந்து விஜயரா வந்து சுடுகாடு ஒன்று, ஏவிஎம் சுடுகாடுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு அங்கே தான் ஒரு ஜாலினஸ் அவங்க வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கன்னியாபுரத்தில் ஒரு ஒரு அது எப்படி பார்த்தா ஒரு குட்டி ராமநாதபுரம் மாதிரி அந்த ஊர் உங்களுக்கு. எல்லா தரப்பு மக்கள் அங்கே வந்து வாழ்ந்த காலங்கள். அப்போ நீங்கள் பெரிய பெரிய இசையமைப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இந்த மியூசிஷியன் உதவியாளர் வருவாங்க, தபேலா கிட்டார் தூக்கிட்டு போகிறதுக்கோசரம் இந்த ஆட்டோவில் வருவாங்க. அந்த மாதிரி ஜாப் மேக்ஸிமம் எல்லாருமே பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு வேலண்ணன்னு ஒருத்தர் இருந்தாங்க ஆக்சுவலாக. அவங்க தான் வந்து எப்படின்னா எல்லாருக்கும் ஒரு முன்னோடி மாதிரி ஒரு பெரிய கோஆர்டினேட்டர். அப்போது எல்லா அதாவது இந்த இசையமைப்பாளரின் கணக்கு கிடையாது. ஒரு நாலு கிட்டார் வேணால் அவர்கிட்ட சொன்னோம்னா அப்போ அவர் என்ன பண்ணுறார், தன் ஊரிலிருந்து வேலைக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு லைஃப் கொடுக்கும்பொழுது அப்போல்லாம் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா சம்பளம் அந்த ஒரு பேசிக்கில் இவங்களை வேலைக்கு அனுப்புவாங்க. இந்த ஆரம்ப கட்ட லைஃப் இவங்களுக்கு இதுதான். அப்போ தன் நண்பனோட ரொம்ப தங்குறதுக்கு இடம் அப்படின்றது அவங்களுடைய எல்லாருமே அந்த கன்னியாபுரம் வந்து சொல்லிட்டு இந்த நம்ம சிவன் பார்க் பேக் சைடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு சந்து இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அந்த ஊரே.
அந்த பகுதியில வந்து நிறைய பேர் அந்த வீடுகள் எடுத்து தங்கி இருப்பாங்க.
எல்லாமே சொந்தக்காரங்க, மாமன் மச்சான் ஃப்ரெண்டு நட்பு, எங்கே வேணால் வேலைக்கு போக முடியாது. மாலை பொழுது ஆனால் அவங்களுடைய ஒரு கமிட்டி மாதிரி மீட்டிங், அப்போ ஜாலியாக பேச வேண்டியதாக உங்கள் பெரிய ஒரு கிணறு இருக்கும், அங்கே தான் குளியல்.
அங்கங்க ஒரு பகுதியில உட்காந்து ஜாலியா பேசிட்டு இருப்பாங்க.
அப்படி இருக்கும்போது எல்லாமே ரிலேஷன் தானே, சொந்தங்கள் தானே, மாமன் மச்சான் சித்தி சித்தப்பா அந்த உறவு.
ஒரே ஊரை சார்ந்தவங்க.
ஆனால் சீமான் வந்து அந்த அந்த வகுப்பை சேர்ந்தவர் அல்ல. அவர் வந்து அந்த முத்திரை அவருக்கு எப்படி விழுந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் மிங்கிலான இடம் இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு, அது அந்த சமூகத்தை சேர்ந்த இடம். அது
இல்ல அந்த சமூகத்தை சார்ந்தவர் அல்ல அப்படின்னா எந்த சமூகத்தை சொல்ல வர்றீங்க? சார்ந்தவர் அல்ல அப்படின்னு தேவரினம் கிடையாது,
தேவரினம். அவர் வந்து சில இடங்கள்ல வந்து பல பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் நம்ம பங்காளி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து முற்றிலும் அது ஒரு தவறுன்னு சொல்ல முடியாது.
தவறான விஷயம்.
முதல்ல அது ஏன் அந்த கேள்விகள் எதற்காக எழணுன்ற அவசியம் இல்லை, அதற்கு பதில் காணுன்ற அவசியம் அப்ப இல்லை. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனசேகர் அப்படின்ற ஒரு அண்ணா, அவங்களுடைய அந்த குரூப், அவங்க நண்பர்கள், ஒரே ஊர்க்காரங்க. அங்கே வந்து அந்த இடத்துல வந்து கன்னியாபுரத்தை பொறுத்தளவு ஜாதி மதம் அதுக்கெல்லாம் அங்கே வேலையே கிடையாது. எல்லாருமே ஒன்று ஒன்று எல்லாருமே நம்ம வாழ்க்கையை தேடித்தானே வந்திருக்கோம்.
வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற
ராமநாதபுரத்திலேருந்து புறப்பட்டவங்க எல்லாருமே பஞ்சம் பிழைக்க போனாங்கன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு சாரார் பஞ்சம் பிழைப்பதற்காக வந்த இடம். அப்போது அது ஒரு குட்டி ராமநாதபுரம் மாதிரி ஆகிப்போச்சு. சில இடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராம்நாடே அங்கே இருக்கும்.
கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ராமநாதபுரம்னு ஒரு ஏரியாவே இருக்குது ஆக்சுவலாக. அதெல்லாம் அவங்க யாருன்னா ராமநாதபுரத்துலேருந்து பஞ்சம்பிள்ளைக்கு போனவர்கள் தான் அவங்க. அந்த காலகட்டத்தில் இருக்கும்பொழுது இப்போ அவருடைய தேடல் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில் போகிறாங்க. அவர் அரசியல் போய் இது பண்ணிகிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. அப்போ இவருடைய தேடல் வரும்பொழுது இப்போ சரி சினிமாவில் ஒரு என்ட்ரி எப்படி கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்கு ஒரு டிசைன் பண்ணி விளம்பரம்லாம் பண்ணிட்டாங்க. அது தொடர இல்லை.
இப்போ சீமான் அவர்களும் வந்து ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்து இத கன்னியாபுரம் பகுதியில தான் தங்கியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் அவர் சொன்னார், நான் சுடுகாட்டில் படுத்திருந்தேன்னு சொன்னார் பார்த்தீங்களா உங்களுக்கு. அப்போ வந்து
இல்ல சுடுகாட்டுல படுத்திருந்தாரா இல்ல அங்க இருக்கக்கூடிய யாருடைய நண்பர்கள் உறவினர்கள் ஊரை சார்ந்த வீட்டுல தங்கியிருந்தாரா?
அப்படி இல்லை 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 சம்மந்தப்பட்ட நான் தான் சொன்னேனுங்க. இப்போ நமக்கு தான் வந்து இந்த சுடுகாடுன்னு ஒரு பயம் இருக்கும். நம்ம ஒரு கிராமத்திலிருந்து புறப்பட்டு வரும்பொழுது அதனுடைய தார்மீக தவறான அர்த்தங்கள் புரியாது. அது ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளேஸ் மாதிரின்னு வச்சுங்களேன். ஒன்று ஒன்று அவங்க மெயினாக போனாங்கன்னா அந்த சோபா நடிகை இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய கல்லறையை தான் அந்த இடத்துல ஒரு பேஸ் மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. அப்போ இப்போ நம்மளே அந்த போகும்போது இப்போ நம்ம சமீபத்தில் பார்க்கும்போது அந்த கலரை பார்க்கும்போது இவங்க சொல்கிறத ஞாபகத்துக்கு வருது. எப்படின்னா இங்கே தான்ப்பா படுத்து தூங்கிட்டு இருப்போம் அப்படின்றது. இப்போ ஏன்னு கேட்டால் ஒரு நினைவு சின்ன மாதிரி ஆக்கிட்டாங்க அவங்களுக்கு. அப்போ வந்த புதுசில் அது பெருசு இல்லைங்களா, சோபா எங்கிற மாபெரும் நடிகை அப்படி. அப்போ இந்த லிங்க்லேருந்து என்ன பண்ணுறாரு, நட்புகள் தொடருது. பெரியார் பாதை இருக்குது பார்த்தீங்களா, கோடம்பாக்கம், அங்கே குடி போகிறார். அங்கே அவருடைய அரைத்தோழராக ஒரு இயக்குனர், இன்றைய இப்போ ஒரு விஜயை வச்சு ஒரு மூணு படம் பண்ண பெரிய இயக்குனர், ஒரு ஏழு எட்டு படம் பண்ண பெரிய இயக்குனர், அவரும் அவரும் அரைத்தோழர்கள்.
அவரும் வந்து சினிமால ஜெயிப்பதற்காக சென்னைக்கு வந்திருக்காங்க, இவரும் வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தங்கியிருக்கு.
அவர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் சென்னிமலை, மாவட்டங்களே சம்மந்தம் இருக்காது இதில் ஆக்சுவலாக. அதை அதை சொல்லுவாங்கல்ல உங்களுக்கு, சினிமாவுக்கு மட்டும் ஜாதி மதம் இந்த இடம் லொக்கேஷன் ஊரெல்லாம் தெரியாது, அது ஒரே இனம் சினிமா இனம் தானே சொல்லுவாங்க இல்லையா. அப்போது இந்த மிக்கில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த என்ன அந்த இயக்குனர் இருக்கார் பார்த்தீங்களா, அப்போ பின்னாடி இயக்குனர், அப்போ வந்து வாய்ப்பு தேடும் ஒருவர்
அந்த வாய்ப்பு தேடி ரெண்டு பேருமே வாய்ப்பு தேடி வந்தவங்க கோடம்பாக்கத்துல பெரியார் நகர்ல வந்து பெரியார் பாதையில ஒரு ரூம்ல தங்கியிருக்காங்க.
வந்தவங்க அவங்க மிங்கிள் ஆகுறாங்க. பெரியார் பாதை ரூமில் தங்கியிருக்காங்க. அப்போ வந்து என்னென்னா இவர் சைக்கிள் ஓட்டுறது, அவர் போட்டு ஒரு பக்கமாக கதை சொல்ல போ அந்த ஒரு ப்ரொஃபைல் தேடிருக்காங்க. அப்போது வந்து அந்த இவருடைய அரைத்தோழர் இருக்கார், அவர் பேர் சொல்லிடலாம் என்ன சார் இருக்குது, இயக்குனர் கே செல்வபாரதி.
அது அந்த இயக்குனர் பேர் என்ன? இன்னைக்கு பெரிய இயக்குனர்
அவர் வந்து ஆக்சுவல் பேசிக் கவிஞர். அவர் ஊரில் வந்து அவருடைய பேரை பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம். இன்றைக்கி அண்ணன் கவிதா பாரதி என்ன, இவங்கெல்லாம் வந்து அன்று புரட்சித்தனமான கவிஞர்கள் அவங்கெல்லாம். அவர் வந்து செல்வபாரதி சார் வந்து அவருடைய பட படங்களில் பாடல்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அவருடைய உண்மையான பேர் பன்னீர்செல்வம். ஸோ இன்னும் சொல்லப்போனால் அந்த பாடல் அந்த கற்பனை அறிவு சீமான் சாருக்கு இருக்குது. ஆக்சுவலாக சீமானை வந்து என்ன கேட்டால் எனக்கு தெரிய நண்பன் நான் முத்துக்குமார் இல்லை, முத்துக்குமார் வாழ்க்கையில் ஒளியேற்றிய வேற சீமானன் தான். அதெல்லாம் இந்த அதாவது அந்த சினிமா வாழ்க்கையை பற்றி தான் நான் பேசணும், எனக்கு அரசியல் வாழ்க்கையை பற்றி எனக்கு நான் பேச விரும்பலை, ஏன்னா அது எனக்கு தெரியாத விஷயம். இது வந்து இவர் மட்டும் கிடையாது, நான் முத்துக்குமார் மட்டும் ஏகப்பட்ட இயக்குநர்கள் நான் தான் சொல்கிறேன். இன்றைக்கி எல்லாருமே சொல்கிறாங்க இல்லைங்களா உங்களுக்கு, இந்த பின்னாடி அவர் பின்னாடி ஒரு குரூப் இருக்குது குரூப் இருக்குன்னு சொல்லிட்டு, அது வந்து நான் யாரையும் பெருமைப்படுத்தின்னு பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது தானாக சேர்ந்த கூட்டம் மாதிரி அவர். ஏன்னா அவர் வந்து என்னடா தம்பி சாப்பிட்டியாடா அப்படி இந்த உறவுகளுக்கு வந்து உறவுகளுக்கு எல்லாருமே அடிக்டான பீரியட் அது. இப்போ வந்து எனக்கு கட்சியை பற்றி எனக்கு தெரியாது, அவங்க உண்மையாக அவர் மேலே பாசமாக இருக்கா அதெல்லாம் எனக்கு தெரியாத விஷயம். ஆனால் அவருடைய அந்த அன்பு அன்பை பேசுகிற ஒரு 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 வேகம் இருக்குது. அது வந்து யதார்த்தமான ஒரு கிராமத்தானுக்கு ஒரு ஒரு பாசம். அந்த பாசத்தை வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்டவர்கள். அப்போ இந்த லெவலில் வந்து இவங்க ரெண்டு பேரும் பாருங்க, ஒரு ஈரோடு மாவட்டமும் ஒரு ராமநாதபுரம் மாவட்டம் அங்கே மிக்கில் ஆகுது. இப்போ என்னென்னா சைக்கிள் ஓட்டுறது ஒவ்வொரு பக்கம் வாய்ப்பு தேடி வாய்ப்பு தேடி போகும்போது ஆளாளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. இப்போ தான் வேதா அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர், அவருடைய அவர் வந்து கோ ப்ரொடியூசர், அவருடைய மூல ப்ரொடியூசர் யாருன்னு கேட்டிங்கன்னா மு க தமிழரசு, இன்றைய தமிழக முதல்வர் அவர்களினுடைய உடன் பிறந்த சகோதரர். அவர் வந்து ஒரு கதை வந்து தேடிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு படம் பண்ணிட்டாங்க. மேக்னா மூவிஸ்ன்னு அந்த கம்பெனி பேர் நினைக்கிறேன். அந்த இதய தாமரை படம்லாம் அவங்க தான் எடுத்தவங்க. அங்கே தயாரிப்பு நிர்வாகியாக இருந்தவர் மனோகர் ஒருத்தர், அவர் அண்ணன் இப்போ இல்லை, அவர் ஆக்சுவலாக இறந்துட்டார். அவர் தாங்க எல்லாமே. இவங்க போய் கதை சொல்லிட்டாங்க.
யாரு? சீமான் அவர்களும் செல்வபாரதி.
சீமான் அவர்களும் செல்வபாரதியும். அது வந்து சீமான் அவர்களுடைய கதை. அது ஆக்சுவலாக அதுதான் ராசா மகன். இது வந்து ஏற்கனவே வந்து இப்போ இருக்கவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் என்னமோ கஷ்டப்படாத வர மாதிரி சொல்கிறாங்க சில விஷயங்கள். ஆனால் ஒரு உழைப்பு ஒன்று இருந்தது ஆரம்பத்தில்.
ஆரம்பத்துல உழைப்ப போட்டிருக்காரு.
ஒரு இல்லை, ஆரம்பத்தில் இருந்து இவர் இப்போ பேசுகிறாரு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இவங்களுக்கு அரசியலை பார்க்கும்போது தான் வந்து எப்படி அது தவறாக புரிந்து கொள்ளப்படுதா எனக்கு தெரியாது. அவர் கதை சொல்லி நிற்க வைக்கிறார் பார்த்தீங்களா, அது இப்போ மட்டும் கிடையாது. அவருக்கு அவர் சினிமாவில் கதை சொல்லும் போது அதான் நடந்துட்டு இருந்தது. இப்போ ஒன்றும் அரசியலில் போய் தான் அந்த கதை தான் குட்டி கதைகள் சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக அந்த கதையில் அவங்க கிட்டத்தட்ட இந்த படம் பண்ணணும்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த கதையை ilayaraja வோட கதை சொல்ல சொல்கிறாங்க.
இப்போ கதை சொல்லும் போது மு க தமிழரசு அவர்களுக்கு அந்த கதை பிடிச்சிருச்சு, இம்ப்ரெஸ் ஆயிருச்சு.
ஆமாம், அவங்க தான். ஆமாம் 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 அவங்க வேதா சார் அவங்க ரெண்டு பேரும் கதை பிடிச்சிருச்சு அவங்களுக்கு. பிடிச்சோன்னே அவங்க இப்போ அப்போல்லாம் இன்னைக்கு தான் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஹீரோஸ் அப்ரோச் பண்ணுறோம். அப்போ தயாரிப்பாளர்களை போய் பார்த்து, இப்போ நீங்கள் சில இடங்களில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ilayaraja சேது பாலாசன்ன கூட சொல்லுவார் உங்களுக்கு, ilayaraja சார் எனக்காக வாய்ப்புகள் கேட்டார்னு சொல்றாரு பார்த்தீங்களா. அதில் நூற்றுல ஒருத்தருக்கு தான் ராஜா சார் மூலியமாக வாய்ப்புகள் கிடைச்சது. அவருக்கு ஒரு இம்ப்ரெஸ் ஆயிரும். ஏன்னா அவர் பாலு மகேந்திராவுடைய உதவி இயக்குனர் பாலான்னு. அப்போ இந்த பாலாவுடைய துருதுருப்பெல்லாம் ராஜா சாருக்கு பிடிச்சிருக்கலாம். அந்த ஹேண்டில் பவர் பார்த்து என்ன பண்ணி, இவன் நல்லா இருக்கானே ஒரு விஷயம், இவன் ஏன் இந்த ஒரு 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 உந்துதல் சக்தி பார்த்து ஒரு, ஏன்னா அவன் அன்னைக்கு ராஜா சாருடைய அப்பாயின்மெண்ட் வந்து ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவர் டேட் கிடைச்சாலே கம்பெனி பட பூஜை பூஜை அன்னைக்கு வியாபாரம்ன்ற ஒரு நிலைமை இருந்தது. இந்த காலகட்டத்தில் போயிட்டு ராஜா சார் ஒரு இயக்குனர் அறிமுகப்படுத்தினா எவ்வளோ பெரிய விஷயம். அதனால வந்து அவர் அதெல்லாம் தலையிட மாட்டார். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, கம்பெனி ஃபிக்ஸ் பண்ணுவோம். கம்பெனி ஃபிக்ஸ் பண்ணி கதை ஓகேவா, சரிப்பா போய் ilayaraja ட்ட போய் கதை சொல்லு, ஐயா அந்த மாதிரி இத்தனை மணிக்கு வர்றாங்க. இவங்க போய் கதை சொல்லிட்டாங்க. கதை வந்து ராஜா சாருக்கு பிடிச்சி போச்சு. ஆனால் அவருக்கு ஒரு சின்ன நெடுல் என்னன்னா, இவ்வளோ ஆணித்தரமாக பேசியிருக்க, அதாவது இந்த சினிமாலேயே இந்த உருவங்கள்னு ஒன்று விஷயம் இருக்குது. அந்த காலத்தில் அந்த ட அந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைரக்டருக்கு ஒரு ஒரு கேட்டகரி கொடுத்து வச்சுருந்தாங்க. நீ யார்கிட்ட வேலை பார்த்த, ஏன்னா நீ யார்கிட்ட வேலை பார்த்த, எங்கே வேலை பார்த்த, எல்லாமே மைனஸில் இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு என்ன அப்படின்னா, பாரதி ராஜா உதவியாளர்கள் படம் பண்ண வரும்போது உனக்கு யாரா எங்கே வேலை பார்த்தீங்கிற போது பாரதி ராஜா அஸ்டன், பாரதி ராஜா அஸ்டண்டா உடனே படம் கொடுன்ற ஒரு காலகட்டம் இருந்தது. ஒன்று ஒன்றா இயக்குநர்களுக்கு ஒரு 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 வைப்ரேட். அப்புறம் வந்து வேறு விஷயங்கள் உதவி இயக்குநர்களுக்கு. ஆனால் சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே இப்போ.
சீமான் அவர்கள் எங்கேயுமே ஒரு அசிஸ்டண்டா இருக்கல, ஒர்க் பண்ணல.
அதாவது சொல்லிக்கிற மாதிரி ஒன்று இருக்குது சார். இப்போது இரண்டாவது காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு? நான் சொல்கிற காலகட்டங்கள் மணிவண்ணன் சாரிடம் உதவியாளராக வந்த பின்னாடி நீ யாரோட உதவியாளர்னு கேட்கும்பொழுது சொல்கிறாரு பார்த்தீங்களா, நான் வந்து ராசாமனுடைய கதை வசனகர்த்தா, அமைதிப்படையில் வந்து நான் தான் ஒர்க் பண்ணேன்னு சொல்கிறாரு பார்த்தீங்களா. இந்த முகவரி உங்களுக்கு அப்போ இல்லை. அப்போ கிடைத்திருந்தால் ராசாமனுக்கு இவர் தான் உதவி இயக்குனர், சாரி இயக்குனர். ஒரு தயாரிப்பாளர் கிடச்சிட்டாரு, ஒரு இசையமைப்பாளர் ஓகே பண்ணுறது. நீ யார் அங்கே ஒரே ஒரு சின்ன ஃபில்லப் பண்ண என்ன இருக்குது, யாரிடம் நீங்கள் வேலை செஞ்சீங்க அந்த கேள்விக்கு அங்கே பதில் இல்லை. அப்போ தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ராஜா சார் மூலியமாக தான் Manivannan sir director, Prashanth hero, Rasamagan படம்
அப்போ சீமான் அவர்களை வந்து மணிவண்ணன் சார்கிட்ட அனுப்பி வச்சது ilayaraja அவர்கள் தான் அனுப்பி வச்சாங்களா?
ராஜா சார் தான். அது ராஜா சாரும் சரி கம்பெனி சரி, இதே மூக்கா தமிழரசு சார் அவங்க கம்பெனி மூலியமாக ராஜா சார்கிட்ட போய் ராஜா சார் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கதை நல்லா இருக்குது பண்ண சொல்லுங்க, மணிவண்ணனை பண்ண சொல்லுவோம், பிரமாதமான கதைன்னு சொன்ன பின்னாடி சப்டிக்கு ராஜா சார் கூப்பிட்டார். கதை அதான் கதையில் வென்று விட்டார். அவருடைய சந்தேகத்தினால மணிவண்ணன் சாருடைய பழக்கம் இவங்களுக்கு நட்பு ஏற்படுது. அந்த நட்பு ஏற்படும் பொழுதுதான் கே செல்வபாரதி என்கிற இயக்குனரும் சீமான் என்கிறவரும் அந்த படத்தில் கதை வசன கர்த்தாக்கள் உதவி அப்படி போய் ஜாயின் பண்ணாங்க.
ரெண்டு பேருமே அந்த படத்துக்கு கதை வசனகர்த்தா.
அந்த படத்தில் ஜாயின் பண்ணுறாங்க. அந்த படத்தில் தான் மணிவண்ணன் சார்ட்ட போனாங்க. இது வந்து இப்போ நான் இன்று பேசிக்கொண்டு நாளைக்கு மாறுவதற்கு அல்ல. என்ன ரீசனை நான் சொல்வது நிஜம். அவங்க ரெண்டு பேருமே சொல்வதற்கு மறுப்பு எதுவும் சொல்ல முடியாத நிலைமை தான். ஏன்னு கேட்டால் மு க தமிழரசு இன்னைக்கு இருக்காரு, அந்த எல்லாருமே சம்மந்தப்பட்ட இருக்கும்போது அவங்களுக்கே மனசாட்சிக்கு தெரியுமில்ல நடந்த விஷயத்த. நான் இப்போ வந்து நடந்த நீங்கள் என்ன கேட்டீங்க பார்த்தீங்களா, இப்படி சீமான் சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு பொழுது நான் வந்து அவங்களுடைய மனசாட்சி பிம்பங்களாக தான் சொல்கிறேன். அதனால தான் நேரடியாக அவர்களுடைய பேரை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு விஷயம் என்னென்னா அவர் சொல்கிறார் பார்த்தீங்களா, உங்களுக்கு அவருக்கும் அந்த திமுகவிற்கும் ஏதோ ஒரு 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 லிங்க் இருந்துகிட்டே இருந்தது ஆக்சுவலாக. இப்போ என்ன பண்ணா அமைதிப்படை மாபெரும் வெற்றி படம்
ராசா மகன் மணிவண்ணன் சாரை பார்த்த பிறகு இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு மணிவண்ணன் சார்ட்ட ஒர்க் பண்றாங்க. ராசா மகன் திரைப்படம் வந்து ஷூட்டிங்.
வெளியாயிடுச்சு ஆக்சுவலாக. அதில் வந்து மணிவண்ணன் சார் விட நீங்கள் முந்தைய படங்கள் பார்த்தீங்கன்னா கதை திரைக்கதை வசனம் மணிவண்ணன் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பாரதிராஜா படங்களில் கூட கதை வசனம் மணிவண்ணன் இருக்கும். இதில் தான் சீமான் அந்த போஸ்டிங் கொடுத்து அவருக்கு மற்றவருடைய கதை வசனத்தில் எழுதினது வந்து மணிவண்ணன் சார் வந்து இந்த படம் தான்.
ஆனா அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா ராசா மகன் படத்துக்கு திரைக்கதை வசனம் சீமான், செல்வ பாரதி ரெண்டு பேருடைய பேரும் போடப்படுது. அப்படிதான்
ஆமாம், அதில் வந்து மெயின் வந்து சீமானன் தான். ஆமாம், அது வந்து அதாவது ஒரு அரைத்தோழர்கள் கதை தெரியும்.
சீமான் அவர்களோட கதை. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்றாங்க திரைக்கதை டிஸ்கஷன்.
இன்னைக்கு வந்துங்க இன்னைக்கு தவறுதான் நினைக்கிற உதவி இயக்குனர் நான் தப்பு சொல்லலை உங்களுக்கு. அன்று இருந்த உதவி இயக்குனருடைய ஒற்றுமை இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு, இன்னைக்கு யாரிடமும் இல்லை. ஏன்னு கேட்டால் ஐம்பது பைசா இருந்தால் ரெண்டு பேத்துக்கு ஆளுக்கு ஒரு டீ சாப்பிட்ட காலம்லாம் அப்போ ஒரு காலம். அப்போ தன் நண்பனை விட்டுக்கு கொடுக்கக்கூடாத விஷயம். நீங்கள் உதாரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லிங்குசாமி சாரே இருக்கார் உங்களுக்கு. மேக்ஸிமம் அவர் அறையில் தங்கியிருந்த மணிகள் தங்கியிருந்த பல பேரை இயக்குனர் ஆக்கிட்டார். அவங்க தோத்து வந்து நிற்கும் போது கை கொடுத்து தூக்குனார் விஷயம். அந்த ஒற்றுமை இப்போ யாருக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது. அது அது ஒரு பக்கம்.
இந்த காலகட்டத்தில் தான் மணிவண்ணன் சாருக்கு வந்து இவருடைய இவருடைய அப்ரோச் எல்லாருக்குமே பிடிக்கும் சார். ஆக்சுவலாக உறவுகளை பேசிடுவார் சார். நம்ம உள்ளே போனாலே
இப்போ இன்னைக்கு பேசுற மாதிரி அண்ணன் தம்பி அப்பா மாமா மச்சான்.
இது வந்து நீங்கள் நினை இது நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுக்கு இப்போ தான் அவர் பேசுகிறாரு நினச்சிட்டு இருக்காங்க இவங்க. ஏன்னா அவங்க இவர் இவரை வந்து அந்த பரபரப்புக்கு ஆளான பின்னாடி இந்த ராமேஸ்வரம் மாநாடுக்கு பின்னாடி தான் சீமான் என்கிற ஒருத்தர் வெளியில் வர்றார். ஆனால் அதற்கு முன்னாடி இந்த சினிமாவில் அவரோட நேச்சரை பழகுனாங்க பார்த்தீங்களா? அப்போ அந்த உரிமைகள் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னடா தம்பி பண்ணுற, அதாவது அவருடைய அந்த வீடு வெங்கடேஸ்வர நகர் வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பிரச்சனையான வீடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா அது ஒரு உதவி இயக்குநர்கள்லாம் குழுமி கிடப்பாங்க. அது சாப்பாடு எப்படி வருதுன்றே சொல்ல முடியாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த சங்கமத்துலேருந்து வெளியே போகிறாங்க பார்த்தீங்களா, போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. ஏ தம்பி ஒரு அஞ்சு அரிசி அப்படியே அந்த சாப்பாடு திங்ஸு உங்களுக்கு தேவையான அசைவ உணவு எல்லாமே அங்கே வந்துடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக.